எங்கள் வீட்டில் ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்சது இந்த பருப்பு பொடி ரசத்தில் ஒன்றுங்க. ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரைஸு இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும்போது எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க இட்லி தோசையோடையும் வச்சு இந்த ரசத்தை சாப்பிடுவாங்க. சூப் மாதிரியும் குடிக்கலாங்க. இந்த ரசத்தை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாங்க. அரை தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. இந்த ரசத்துக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டிருக்கேங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே மிக்சியில் பொடி பொடியாக அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த ரசப்பொடியை ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. எப்போ தேவையோ ரசம் வைக்கிறோமோ அப்போது 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருந்த ரசப்பொடி எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டுக்கிறாங்க. ஒரு ரசத்துக்கு தேவையானதான் நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ கரைச்ச புளி தண்ணியை அதில் விட்டுட்டு தேவையான கொஞ்சம் வாட்டரையும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ரசத்துக்கு தேவையான தக்காளியையும் கட் பண்ணிவிட்டு 2 பூண்டு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தக்காளி கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க, கைகளால் மசிக்க முடியல. அதனால் நம்ம ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டை ஓட்டிட்டு அப்புறமா ரசத்தில் போட்டு இது மாதிரி கையால் பசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பருப்பு பொடி ரசம் பண்ணும்போது கைகளால் நல்லா தக்காளியை மசிச்சு விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் இப்போ சேர்த்துட்டு கைகளால் மசிச்சு விட்டுடலாங்க. அரை பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாயையும் இப்போ கைகளால் லைட்டாக ரசத்தில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அந்த ரசத்துக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாங்க. ரசத்தில் கருவேப்பிலை தக்காளியை இது மாதிரி பிசைஞ்சு வைக்கும்போது ரசம் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ ரசத்தை தாளிச்சிடலாங்க. ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு காஞ்ச மிளகாய் தாளிச்சிடலாம். இப்போ கூடவே கொஞ்சம் பெருங்காயம் தாளிச்சிடலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு தாளிச்சிடலாம். கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தையும் கடாயில் விட்டுடலாங்க. மஞ்சள் பொடியை எண்ணெயில் கொஞ்சமாக போட்டு இது மாதிரி ரசம் பண்ணும்போது ரசம் கலராகவும் இருக்குங்க, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரசத்தில் இருக்க புளியோட எருப்பு எடுக்கிறதுக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரசத்தில் நுர கட்டுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு கலரை கலரி விடலாங்க. இப்போ ரசத்தை ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நுரக்கட்ட விடலாங்க. நுரக்கட்டி வந்ததும் டக்குன்னு எடுத்துடணுங்க. ரசத்தை கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போது ரசம் நல்லா நுரக்கட்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையும் தூவிட்டு எடுத்தால் சூப்பரான பருப்பு பொடி ரசம் ரெடி. 1 வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு இந்த ரசத்தை கொடுக்கும்போது கொஞ்சம் மிளகு காரத்தையும் மிளகா காரத்தையும் கம்மி பண்ணிவிட்டு இந்த ரசத்தை வச்சு கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க அந்த ரசம். எங்கள் வீட்டில் மதியம் வைக்கிற ரசம் மீந்துருச்சுன்னா நைட்டு எங்கள் வீட்டு குழந்தைங்களாம் இட்லி தோசைக்கு இந்த ரசத்தை தாங்க வச்சு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க இட்லி தோசையோட வச்சு சாப்பிடும்போது. எங்கள் வீட்டில் யாருக்காவது கோல்டு ஃபீவர் வந்தாலே இது மாதிரி ஒரு பருப்பு பொடி ரசத்தை வச்சு நான் கொடுத்துருவாங்க. சூப் மாதிரி குடிச்சிருவாங்க. நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க உடம்புக்கும் நம்ம இந்த மாதிரி ரசத்தை வச்சு சாப்பிடும்போது. இது மாதிரி ஒரு சூப்பரான பருப்பு பொடி ரசத்தை இன்றைக்கி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே பச்சரிசி சாதமும் வடிச்சிட்டு அப்பளமும் இல்லை உருளைக்கிழங்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு இன்றைக்கி பருப்பு பொடி ரசம் ரெடியாக இருக்குங்க எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு.
இந்த ரசப்பொடியை நம்ம எக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆம்லேட் போடும்போது கொஞ்சமாக பொடியை தூவி விட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைனா நம்ம பொடி மாஸ் போடும்போது கூட இந்த ரசப்பொடியை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்லேயும். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபி வீடியோக்களையுமே ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.